ஓகே, டிராகன்ஸ் ஓப்பனிங் ப்ளே பண்றாங்க எனக்கு.
நான் விளையாடுறவர் வந்து கேட்டலோனியான்ற ஒரு நாட்டை சார்ந்தவர்மா. நீங்க விளையாடுறவர் எந்த நாடுன்னு சவுத் கொரியா.
South Korea.
ஆமா, அவங்க இத்தாலியன் கேம் ஆடுறாங்க. நான் அது கவுண்டர் பிளே குடுக்குறேன். டிராக்ஸ்லர் குடுக்க ஆடுறதுன்னா அவங்க வந்து சாக்ரிஃபைஸ் பண்றாங்க. நான் சாக்க அக்செப்ட் பண்ணிக்கிறேன்மா.
Sacrifice. Okay.
ஆமா, பிஷப் சாக்ரிஃபைஸ். அது நம்ம அப்புறம் கூட பாத்துக்கலாம். ஒன்னும் பிரச்சனை இல்ல. வெளில ஒரு மந்திரி இருக்குல்ல, அந்த மந்திரி எடுத்து எதுக்கான பயன்படுத்திக்கோங்க. நான் ஆர்டிபிஷியல் கேசல் பண்ணிக்கிறேன்.
உங்க இன்னொன்னு பிஷப் உள்ள எடுத்து வச்சுட்டாங்க உங்க.
ம். எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா எடுத்துக்கோங்க. அந்த பிஷப் ஒண்ணும்
இப்போ எனக்கு உங்க ஃபுல்லா ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க உங்க கிங்க.
எப்படின்னா
ஓ, எனக்கு ஒரு பிஷப் வந்துருக்கு. Thanks master.
நானு இப்படிதான் நான் பிஷப் சாக், பிஷப் டிராப்புக்கு பிஷப் சாக் நானும் பண்ணிட்டேன்.
ம்.
நைட்ட வின் பண்ணியிருக்கேன்.
சூப்பர்.
சரி வேற
நான் என்ன ஆடுது மாஸ்டர் இங்க?
நான் உங்க போர்ட பாக்குறேம்மா, ஒரு நிமிஷம் இருங்க.
இந்த பான் மட்டும் மூவ் பண்ணிடலாமா நினைச்சேன். பான் D5.
Time நேரத்துல போகாம பாத்துக்கோங்க. வேகமா ஆடுங்க.
ஓகே. எல்லா பீசஸும் எடுத்து உங்க கால்.
எனக்கு 2 நிமிஷம் இருக்கு. உங்களுக்கு 1:49 தான் இருக்கு. நம்ம 2 பேருக்குமே டைம்ல போகக்கூடாது. அதனால வேகமா ஆடுங்க.
ஆமா. ஓகே, ஒரு குயின் வரும் நினைக்கிறேன் மாஸ்டர் உங்களுக்கு.
நான் நைட் வந்ததுன்னா எனக்கு மகிழ்ச்சி தான். நான் ஒரு செக் வைக்கிறேம்மா. உங்களுக்கு ஒரு பிஷப் எடுத்து தரவா?
Bishop. Okay, I need all the pieces.
எடுத்துட்டேன்.
Okay, so எனக்கு நைட் இருக்கு.
ம்.
Knight and bishop and pawn.
சரி. நேரத்துல மட்டும் போகாம பாத்துக்கோங்க. ஏன்னா நேரம் தான் இங்க உங்களுக்கு ஒரு அவங்க நேரத்த சேர்த்து பாத்துக்கணும்மா.
Okay
அவங்க நேரம் அளவுக்கு இருக்கிற மாரி. குயினும் வந்திருக்கு.
மாஸ்டர், உங்களுக்கு ஒரு குயின் போக இருக்கணும் மாஸ்டர் இப்போ.
நான் எடுத்துக்கிறேன். நான் எடுத்துக்கிட்டேன். வெளில இருந்து எடுத்துக்கிட்டேன்.
சூப்பர். இப்போ எனக்கு இங்க இந்த பொசிஷன்ல ஹோப் இல்ல.
நான் அப்பனா நான் சொன்னேன்ல, அரசருக்கு பக்கத்துல இருக்க சதுரம் காலியா இல்ல, காலியா விடக்கூடாது. அது
ஓகே, அது ஃபில் பண்ணிடுறேன் நான் இந்த ரெண்டு பீஸ் வச்சு.
வெளில இருந்து போனோம். வெளில இருந்து எடுத்து ஃபில் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி போர்டை நீங்க ஃபிளிப் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல, நம்ம அதை பாத்துக்கலாம்.
இன்னொரு குயின் வந்திருக்கு எனக்கு. சூப்பர்.
ஒரு 1 ஆமா, ட்ரேட் பண்ணுவோம்ல.
உங்களுக்கும் குயின் வந்து.
இப்போ அந்த அந்த குயின் எடுத்துக்கோங்க.
ஓகே.
செக்மேட் ஏதாவது பண்ண முடியுதான்னு பாருங்க. அந்த நைட்டை போட்டு குயினை வந்து நீங்க கருப்புல நீங்க நீங்க வெள்ளையில தானே ஆடுறீங்க?
ஏதாச்சும் கருப்பு மாஸ்டர் நானு.
அப்புறம் ஏன் போர்டை வந்து ஃபிளிப் பண்ணிருக்கீங்கல்ல? அதுதான் எனக்கு இந்த பக்கத்துல இருந்து தானே காட்டும், அந்த பக்கத்துல இருந்து காட்டுது. போர்டு நீங்க ஃபிளிப் பண்ணிருக்கீங்களோ என்னவோ. சரி, பரவாயில்ல. போர்டு ஃபிளிப் ஆயிருக்கு.
ஆமா, நீங்களும் கருப்பு தானே மாஸ்டர் இப்போ?
அதுதாம்மா உங்களோட கருப்பு எனக்கு இந்த பக்கத்துல வரணும். போர்டு உங்களுக்கு ஃபிளிப் ஆயிருக்கு. வேகமா ஆடுங்க, வேகமா ஆடுங்க.
ஓகே. ஓகே, வேகமாற்றி.
வெளில இருக்கிற அரசியை வச்சு செக்மேட் பண்ணி முடிக்க முடியுதான்னு பார்க்கணும். சரிங்களா? முயற்சி பண்ணலாம்.
ம் மாஸ்டர்.
என்கிட்ட விளையாடுறவருக்கு ஒரு நிமிஷம் இருக்கு. அவர் நேரத்துல கம்மியா தான் இருக்காரு. நீங்க வேகமா விளையாடுங்க. நம்ம நேரத்துலனால முடிக்கிறதுக்கு பார்க்கலாம். நீங்க விளையாடுங்க.
ம்.
அதாவது கிங் சேஃப்டி என்ஷூர் பண்ணுங்க. வெளில இருக்கிற குவீனை உள்ள கொண்டு வாங்க. இந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்க.
ஏதாவது பண்றேன் மாஸ்டர்.
பண்ணுங்கம்மா, சீக்கிரம் பண்ணுங்க. டைம் அவுட்ல போயிடும் இல்லைன்னா.
ஆமா மாஸ்டர், இப்போ ஆடி மாஸ்டர் நானு.
ஆ ஆடுங்க. 40 நொடிகள் தான்.
இப்போ ருக்கு வரணும் மாதிரி.
இன்கிரிமெண்ட் டைம் இல்ல, இன்கிரிமெண்ட் டைம் இல்ல. அதனாலதான் நான் வந்து அவசரப்படுத்தல.
ம்.
நான் அவசரப்படுத்தவே மாட்டேன். ஆடுங்க. இதெல்லாம் இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன் நானு. ப்ரீ மூவ் பண்ணணும். நான் ஒரு செக்மேட் த்ரெட்டை வந்து உருவாக்குறேன். செக்மேட் த்ரெட் நான் வச்சிருக்கிறேன். சரிங்களா? குயின் H2 checkmate threat வச்சிருக்கேன். முடிஞ்சா செக்மேட் பண்ணி முடிச்சிடலாம். ஆனா டைம் அவுட்ல மட்டும் போயிடாதீங்க.
ஓகே. சரி மாஸ்டர்.
ஒரு டபுள் அட்டாக் பண்ணிருக்கேன். ஒரு ரூக் வந்து உங்களுக்கு வரும். ஒரு யானை வந்து உங்களுக்கு வரும். கிங்கை மட்டும் டிஃபெண்ட் பண்ணுங்க. டைம் விட்டுறாதீங்க. 30 என்னோட ஆப்போனண்ட்டுக்கும் 30 நொடிகள் தான் இருக்கு. நேரத்தை மட்டும் விட்டுறாதீங்க. ப்ரீ மூவ் பண்ணுங்க. 24 நொடிகள் தான்.
Okay, super. Thank you.
ashwa வேகமா வேகமா வேகமா, ஏதோ ஒண்ணு வேகமா வேகமா ashwa, ஏதோ ஒண்ணு ஆடுங்கம்மா, பரவாயில்ல.
ஆமா. Okay master.
நானே
ஆ.
ஒரு மூளை செக்மேட் வச்சிருக்கிறேன். டைம் அவுட்ல மட்டும் விட்டுறாதீங்க.
Okay. Got it.
வேகமா ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒண்ணு ஆடுங்க.
எது? ஆமா, ஆடிட்டேன் ஆடிட்டேன்.
சரி,
ஆமா.
இன்னொரு செக்மேட் த்ரெட் வச்சிருக்கேன்.
சூப்பர் மாஸ்டர். அப்படியே பண்ணிக்கிட்டு சூப்பர்.
டைம் விட்டுறாதீங்க. டைம்ல மட்டும் விட்டுறாதீங்க.
ஆமா. நான் ஏதோ நான் ஆடிட்டு இருக்கிறேன் மாஸ்டர்.
ஏதோ ஒண்ணு ஆடுங்க, பரவாயில்ல. ஏதோ ஒண்ணு ஆடுங்க.
உங்களுக்கு ஒரு பிஷப் இருக்கணும் மாஸ்டர் இப்போ.
இல்ல, ஏதோ ஒண்ணு ஆடுங்கம்மா, முடிச்சிடலாம் டைம்ல.
ஆ.
பரவாயில்ல, மகிழ்ச்சி. அவங்களுக்கு ஒரு தம்ஸ் அப் குட் கேம் சொல்றீங்க.
ஓகே. எப்படி வேலை செஞ்சது புரி. ஒயிட் ஒன் ஆன் டைம். உங்களுக்கு நீங்க வின் பண்ணீங்க. நம்ம டீம்ல இருந்து.
நான் செக்மேட் வச்சிருந்தேன். அவங்களுக்கும் பிளாக் ஃபால் தான். மைக்ரோ செகண்ட் 1.2 இருக்கு. ஆனா சிறப்பு தான். மகிழ்ச்சி. சரிம்மா, நானு
நான் சும்மா பாண்டு குத்திக்கிட்டே இருக்கிறேன், என்ன நினைக்கிறேன் தெரியாம சும்மா பாண்டு குத்திக்கிட்டே இருந்தேன்.
பரவாயில்ல. அது கொஞ்சம் நாள் கழிச்சு இல்ல பிளிட்ஸ் ஆடுறோம்.